சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுகவின் மூத்த நிர்வாகிகளுக்கும் மூத்த அமைச்சர்களுக்கும் மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படாது என்ற தகவல் தான் வெளியாகியுள்ளது. திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பங்கீடு அதிகமாக இருக்கும் என்றும், 2016ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்தவர்களுக்கு மீண்டும் 2021ஆம் ஆண்டு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அழுத்தம் திருத்தமாக மூத்த நிர்வாகிகள் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்ததற்கு பிறகுதான் கட்சி பணிகள் மும்முரமாக வேலை செய்வோம் என்று உத்தரவு அளிக்கப்பட்ட பிறகுதான் அவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது, தொகுதிகளும் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த முறை தமிழகத்தில் புதியதாக தமிழக வெற்றிக் கழகம் களத்தில் இறங்கி இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவும் பாஜகவுடன் கூட்டணியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த முக்கிய எம்எல்ஏக்களும் தற்பொழுது பணி ஓய்வுகளை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு மேடை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அந்த வகையில்தான் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2024 மக்களவைத் தேர்தலில் 9 புதுமுகங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டதும் 11 முன்னாள் எம்பிகளுக்கு மறுப்பு தெரிவித்து 9 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டதை போல் 234 தொகுதிகளில் குறிப்பாக 150 தொகுதிகளில் புதுமுகங்களுக்குத்தான் வாய்ப்புகள் அதிக அளவில் இடம்பெற செய்யப்போவதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மூத்த நிர்வாகியால் திமுகவிற்கு தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இனியும் நீங்கள் மூத்த நிர்வாகியே வேலை வாங்க முடியாது, அவர்களது பேச்சை தான் நீங்கள் கேட்கும்படியாக அமைகிறது. ஆனால் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தால் அவர்களை நாம் கைக்குள் வைத்து அடக்கி ஆளலாம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ததற்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் 85% புதுமுகங்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கையும் வைத்திருக்கிறார். இது மூத்த நிர்வாகிகளுக்கும் மூத்த அமைச்சர்களுக்கும் கடும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பல்வேறு அமைச்சர்கள் பதவி பறிக்கப்படக்கூடிய வகையிலான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. கே.என். நேரு, பொன்முடி, தங்கம் தென்னரசு, எ.வ. வேலு இவர்களது பதவியும் பறிக்கப்படுமா என்ற தகவலும் வெளியாகி.